நன்றாக இருப்பீர்கள்.
வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் வந்து பாம்பேலேருந்து பேசுறேம்மா.
யாருக்காகம்மா பார்க்க போகிறீங்க?
எனக்காக தான்.
உங்கள் பெயர் சொல்லுங்கள்.
என்னோட பேரு கமலாட்சி.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
Twenty sixth July nineteen eighty eight.
Twenty six July nineteen eighty eight. பிறந்த நேரம்?
ஆமாம், பத்து நாற்பத்தி ஆறு ஏஎம்.
பத்து நாற்பத்தி ஆறு ஏஎம். பிறந்த இடம்மா?
ஆமாம், நாக்பூர், மகாராஷ்டிரா.
நாக்பூர், மகாராஷ்டிரா. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். ஜேஷ்டா நட்சத்திரம், விருச்சிக ராசி, கன்னியா லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
எனக்கு ஆக்சுவலி கல்யாணம் ரொம்ப டிலே ஆயிண்டே போயின்னு இருக்கு. அதுதான் குருஜி கிட்ட கேட்கணும்.
நல்லா இருப்பீங்கம்மா.
அப்புறம்
தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்கம்மா.
நமஸ்காரம் குருஜி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா. நல்ல கணவன். என்னம்மா கொஞ்சம் தாமதமாகுது, அவ்வளோதானம்மா. நல்ல கணவன், நல்ல வாழ்க்கை, உண்மையிலே உங்களுக்கு நல்லா இருக்கும்மா. ஏன்னா நான் வந்து சில விதிகளை என்னங்கம்மா
என் ஆ ஆ சொல்லுங்க.
சில விதிகளை சொல்கிறேன் இல்லையா? ராசிக்கு ரெண்டில் சனி, லக்னத்திற்கு ஏழில் செவ்வாய்.
ஆமா ஆமா ஆமா
ராசிக்கு ரெண்டில் சனி, லக்னத்திற்கு ஏழில் செவ்வான்றதே உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எல்லா நிலைமைகள்லையும் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ சந்திரதசை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு.
சரி.
பதினோராம் அதிபதியோட தசை சந்திரதசையில் குருபுக்தி ஆரம்பிச்சிருச்சுமா.
ஆமா.
அந்த டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு யார் கணவன் என்பது அடையாளம் காட்டப்பட வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு இல்லையா?
ஓகே. ஆமா
ஆமாம், கன்னியா லக்கணம் ஏற்கனவே முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு.
ஆமா.
கண்டிப்பாக பதினோராம் அதிபதியும் நீச்சமாக இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். மூன்று ஏழு பதினொன்று கூடியவர்களுடைய தொடர்புகள் வரும்போது கல்யாணம் நடக்கும்.
ஆ.
குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்கும்போது அவர்கள் இணைந்திருக்கும் தூரத்திற்கேற்ப ஒரு நிலையில் தாம்பத்திய சுகம் நீ தடையாகும்னு சொல்லியிருக்கிறேன்.
ஓகே. ஆ. ம். ஆ.
உங்களுக்கு ஒரே பாயிண்ட் தான், ராசிக்கு ரெண்டில் சனி, லக்னத்திற்கு ஏழில் செவ்வாய். இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இப்போ சுக்கிர குரு புக்தியில் உங்களுக்கு கல்யாணம் கண்டிப்பாக ஆகிடுமா.
ஓகே.
இந்த டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு மாப்பிள்ளை யாருன்றது தெரிஞ்சிடும்.
ஓகே. நிஜமா சொல்ல போனா குருஜி, இருபத்தி மூணு வயசுல ஆரம்பிச்சேன் எங்க அம்மா அப்பா பாக்கறதுக்கு.
சரி
இனி மட்டும் இருக்கிற மனஸ்தாபம் வருத்தம் எல்லாம் இப்போ அம்மாவும் வந்து தவறி போயிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல.
சரி,
ஸோ அப்பாவுக்கு நிஜமா இப்போ மட்டும் இன்னும் கண்ணு கெட்டின தூரத்துக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறதுனால நான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பேனா இல்லையாங்கிறதுங்கிறதே அவருக்கு வந்து ஒரு பயமா இருக்கு. எனக்கு எனக்கு கீழே ஒரு தங்க வேற இருக்கா.
ஆமாம், அப்படிலாம் இல்லைம்மா.
ஸோ அதனால அவருக்கு
ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகித்தான் ஆகணும்.
ஆ
நல்ல திருமணமும் நடக்குமா. உண்மையை சொல்கிறேம்மா. ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் ஆனவங்களை விட இவ்வளவு தாமதமாக முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு வயசில் கல்யாணம், முப்பத்தி ஏழு வயசில் கல்யாணம் ஆக போகிற உங்களுக்கு நல்ல வாழ்க்கையே அமையும்மா.
சரி.
சரி குருஜி, வெளிநாடு இருக்குமா இல்ல உள்நாட்டிலேயே இருக்குமா எப்படி?
அப்படியெல்லாம் கிடையாதும்மா. உள்நாடு அமைப்புகள் தாம்மா, உள்நாடு அமைப்புகள் தான், உள்நாடு அமைப்புகள் தான்.
சரி. ஆ சரி
கொஞ்சம் வெளிநாட்டு அமைப்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. உங்களுக்கே போகிறதுக்கு பிடிக்காதேம்மா.
சரி. எனக்கு அது ஆமா, எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்ல குருஜி. அங்க போய் செட்டில் ஆகிறதுக்குலாம் எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல. எனக்கு வந்து ஒரு வெக்கேஷன் ஹாலிடேக்கு போயிட்டு போயிட்டு வந்தா போதும் எனக்கு.
அவ்வளவா இல்லை, அவ்வளவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அவ்வளோ எனக்கு அங்க இன்ட்ரெஸ்ட் இல்ல அவ்வளோ.
ஆமாம்மா, ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் சுக்கிரனோடு சேர்ந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனாலையும் சனியுடைய சனி ஐந்தாம் அதிபதியுடைய சனி புக்தி வரப்போகிறதுனாலையும் உங்களுடைய பிறந்த நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருக்கலாம்.
ஆ சரி சரி.
அப்போ குரு புக்தி வர்ற மார்ச் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடந்தே தீரணும்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சுக்குள்ளே
சரி குருஜி. சரி குருஜி, அப்பாவோட ஆயுள் ஆரோக்கியம் நல்லா இருக்குமோ அப்பாவோடது?
கண்டிப்பாக திருமணம் நடக்குமா? அதெல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஒன்பதாம் இடத்துல ரெண்டு சுபர்கள் வலுத்து இருக்கிறது. ஒரு நிலையில் நல்ல லக்னாதிபதி அதாவது சூரியன் திக்பலத்திற்கு பக்கத்தில் இருக்கிறது.
சரி. ஆ
ஒன்பதாம் இடத்துல சுபர்கள் இருக்கிறது.
சரி
ஒன்பதாம் அதிபதி ஆட்சியாக இருப்பது என்பது உங்கள் அப்பா எண்பத்தாறு வயசுக்கு மேலே இருப்பாருன்றதை காட்டுது.
சரி ம். சரி, ஓகே.
சரிங்களா?
எனக்கு சரி, கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது வந்து மனசு ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால உடம்பு இப்படி படுத்துறது அப்படி படுத்துறதுன்னு அப்பாக்கே தோன்றது அந்த மாதிரி. ஸோ அதனால நான் கேக்குறேன். அது சில சமயம் வெறும் அப்பா இருக்கிறது.
லக்கணம் பாபத்துவமா நீங்கள் ஏம்மா நீங்கள் பயங்கரமான கோவக்காரிம்மா, உண்மையே சொல்கிறேன்.
ஆ
பயங்கர கோவக்காரி, பயங்கர பிடிவாதக்காரி, அரக்கன்ட்டு ஒழுக்கமான பெண்ணுமா நீங்கள்.
ஆ ஆமா.
லக்னத்தை குருப்பாக இருக்கிறதுனால ரொம்ப ஒழுக்கமான பெண்ணு. Straight forward, straight forward.
சரி. ஆமா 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 ஆமா.
சனிய லக்கணத்தை பார்க்கறதா ரூல்ஸ் இப்படி தான் நடக்கணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். You are not ஃப்ளெக்சிபிள்மா.
ஆ சரி
கோபம் வேற வருதா? அந்த மாதிரியான ஆட்கள் இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் ஆயிருந்தால் உண்மையிலே புருஷன் கூட சண்டை போடுறதுக்கே உங்களுக்கு நேரம் பத்திருக்காது. அம்மா உண்மையை சொல்கிறேம்மா, இங்கே எல்லாருமே ஒரு வகையில் குறையானவங்க தான்.
சரி. ஆமா ஆமா.
எந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆணாக இருந்தாலும் அவங்ககிட்டையும் சில தப்புகள் இருக்கும்.
கரெக்ட்.
மனைவி மன்னிச்சு தான் ஆகணும்.
ஓகே.
தப்பு பண்ணாத புருஷங்க கிடையாது, ராமன் உள்பட.
கரெக்ட். ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட்.
இப்போ தான் கொஞ்சம் பக்குவம்
ஆனா வரப்போற பையன் குடும்பம் நல்லா இருக்கும்ல குருஜி?
நன்னா இருக்கும். இப்போ தான் நீங்கள் பக்குவம் ஆயிருக்கிறீங்க.
சரி சரி.
இப்போ நான் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவம் இப்போ தான் உங்களுக்கு வந்திருக்கு. முப்பது வயசுகளில் நீங்கள் ரொம்ப துடிப்பாகவே இருந்தீங்க. அது எப்படியே அதில் என்ன ஆம்பளைன்னா தப்பு பண்ணுவாங்களா, ஆம்பளைக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்கா அப்படின்னு பேசியிருப்பீங்க.
ம். ஓகே ஓகே.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவம். பொதுவாகவே லக்னத்தை செவ்வாய் சனி இரண்டும் சேர்த்து பார்த்தாலே கோபம் பிடிவாதம் போன்ற அமைப்புகள் இருக்கும்.
ம்.
அதே நேரத்தில் அதை அப்படியே சமப்படுத்துவது குருவின் பார்வை.
சரி. ஆ ஓகே.
உங்களுக்கு பாருங்கள், லக்னத்தை செவ்வாய் சனி குரு மூணு பேரும் பார்க்குறாங்களா?
ஆமா.
அப்போ இப்போ இந்த சந்திரனை குருபார்க்கின்ற ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனுடைய தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குருதாமா ஏப்ரல் மார்ச் மாதத்துக்குள்ளேயே கல்யாணத்தை கொடுத்துருவாருமா. கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
சரி,
உடனே மேட்ரிமோனியில் எல்லாத்துலேயும் போடுங்க, கொஞ்சம் பேசுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ஆகும்.
போட்டிருக்கோம் குருஜி.
சரியா? ஓகே, வாழ்த்துக்கள்
ஓகே குருஜி, நான் ஒன்னொன்னு ஒன்னு ஒன்னே ஒண்ணு கேட்கணும். நான் வந்து காஞ்சிபுரம் புடவை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன் குருஜி. இப்போ சத்தியா ஆன்லைன் தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஆர்வம் அதுல. அது நல்லபடியா போயும் போயின்னு இருக்கு. அது க்ரோ ஆகுமா?
அம்மா சுக்கிரன் தாம்மா உங்களுக்கு சுபத்துவம்.
கண்டினியூ பண்ண வேணாம்?
சுக்கிரன் தான் உங்களுக்கு சுபத்துவம். பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள், பட்டுப்புடவைகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட துணி வியாபாரம், ராசி வளர்பிறை சந்திரனுக்கு நேரெதிரே குருவின் நினைவில் இருக்கிற சுக்கிரன், கலைகள் உங்களுக்கு நல்லா வரும்.
சரி. ஆ சரி. ஆ சரி.
லேடிஸ் சம்பந்தப்பட்ட எதுவும் நீங்கள் விற்கலாம்.
ஆ சரி, ஓகே.
லேடிஸ் சம்பந்தப்பட்ட
ஆன்லைன் நல்லா போகுமா இல்ல அந்த மாதிரி புட்டிக் மாதிரி ஏதாவது வைக்கணுமா?
ஆன்லைன் சுமாராத்தாமா போகும். ஆன்லைன் சுமாராத்தான் போகும்.
ஆ
புதன் சுபத்துவம் இல்லை, புதன் நீச்சனுடைய வீட்டில் இருக்கிறாரு.
ஓகே.
நேரடியான தொழிலே உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி.
பெண்கள் பட்டுப்புடவை மட்டும் இல்லை, பெண்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க, இந்த டான்ஸுக்கு, இந்த நாட்டியம் சம்மந்தப்பட்ட ட்ரெடிஷ்னல்னு சொல்லுவோம் இல்லையா, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஓகே.
சுடிதார் பொம்பளைங்க தான் போட முடியும், ஆம்பளைங்க போட மாட்டோம்.
ஆமா, கரெக்ட்.
பேண்ட்டும் சட்டையும் ஆம்பளையும் பொம்பளையும் போடுவாங்க. உங்களுக்கு சுடிதார் நல்லா விற்கும். பெண்கள் உள்ளுக்குள் போடக்கூடிய உள்ளாடைகள், இது சம்பந்தப்பட்ட பெண்கள் மட்டும் போடக்கூடிய ஜிமித்தி, அது இது, அவங்களுடைய கோல்டு, அவங்களுடைய கவரிங்கு, அவங்களுடைய ஃபேன்சி ஐட்டங்கள், இது எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குமா.
ஓகே. ஓகே. ஆ ஓகே.
அந்த வியாபாரத்தில் பெரிய அளவில் இருப்பீங்க.
ஓகே.
காசு பணம்லாம் உங்களுக்கு குறைவின்றி இருக்கும். கவலைப்படாதீங்க. திருமண வாழ்க்கை அமைஞ்சவுடனே நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா.
Ah
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
okay sir, thank you so much.
அழைத்ததுக்கு நன்றிம்மா.
Thank you.
வணக்கம் குருஜி நேரம்.